It's Sunday morning. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து வாராஹி அம்மன் பூஜை பண்ணும்போது ஒளி விளக்கில் வந்து வாராஹி அம்மன் திருவுருவத்துக்கு இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi, it's Sunday morning. இன்றைக்கி டைம் ஸ்டார்ட் ஆனதே கரெக்டாக ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆஸ் யூஸ்வல் குளித்து ரெடியாகி பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சுட்டு, சரி இன்றைக்கி வந்து வாராஹி அம்மனுக்கு வெள்ளனே சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு போட தான் சாமி கும்பிட ஆரம்பிச்சிருந்தேன். ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் தான் வெளியே வந்து கொஞ்சம் நடமாட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் சரி நீ வாசல் தொட்டி கூட்டி கோலம் போடலாம் சொல்லிட்டு வெளியே வந்து வாசல் கூட்டி கோலம் போட்டுக்கிருந்தேன். இந்த கோலம் தான் போடணும் அந்த கோலம் தான் போடணும் எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் சொல்லுவாங்க புள்ளி வச்சு கோலம் போடக்கூடா போடணும் போடக்கூடாதுன்னு. அது எதனால இது வரைக்கும் எனக்குன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள். நான் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் ரங்கோலி போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் கம்பி போ கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இதை போடல இப்படி தப்பாயிருமான்னு. ஆனால் இந்த ரங்கோலி போடலாம் நம்ம இஷ்டம் தான், எந்த பக்கம் இழுத்தாலும் ஒரு டிசைன் பூ டிசைன் ஆகுது, ஏதாவது ஒரு டிசைன் வந்துடும். அன்றைக்கி வந்து விடவே மனசு வரல. சரி இப்படி இழுத்து இங்கிட்டு ஒரு டிசைன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உட்காந்து இழுத்துக்கிட்டே இருந்தேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வாராஹி அம்மனுக்கு ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து இந்த அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். கரெக்டாக ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகத்தோடு முடிச்சிருந்தேன். ரொம்பவே மனநிறைவாக இருந்துச்சு இந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு. அது மாதிரி ஒரு சில சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அபிஷேகம் பண்ண வாட்டரில் எங் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கால் படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதாவது இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு எம்டி பிளேசஸ் இருக்கும்ல, அது வந்து நம்ம போகவே மாட்டோம் அந்த இடத்துக்குள்ளே. அப்படி அந்த பூ அந்த இடத்துல ஊற்றிடுங்க. சப்போஸ் எங்களுக்கு அந்த மாதிரி பிளேசஸ் இல்லைன்னு சொன்னீங்கன்னா சிங்கு வந்து வந்து க்ளீனாக இருக்கும்ல, அந்த டயத்தில் ஊற்றி விட்ருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை பூச்செடிலாம் வளர்க்குறீங்கன்னா அதில் ஊற்றிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த தண்ணியை ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரெண்டு வச்சு நான் அபிஷ் போற்றி சொல்லியிருந்தேன், நூற்றி எட்டு போற்றி. கரெக்டாக என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து மலரால் நூற்றி எட்டு போற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குங்குமத்தால் போற்றி சொல்லியிருந்தேன். ரொம்பவே மன திருப்தியாக இருந்துச்சு. அந்த குங்குமத்தை எடுத்து நெத்திலையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூப தூபம்லாம் காமிச்சு மனநிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். இந்த வாராஹி அம்மனுக்கு சாமி கும்பிட்றது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். அதுவும் எனக்கு இந்த தேய்பிறை பஞ்சமியில் சாமி கும்பிட்றது ரொம்பவே இஷ்டமாக இருக்கும். எனக்கு என்னமோ இந்த தேய்பிறை பஞ்சமி சாமி கும்பிடும்போது கை கால் வலி எல்லாமே குறையிற மாதிரி ஒரே ஃபீலாக இருக்கும். அது என்னன்னே தெரியாது. அது வரைக்குமே கொஞ்சம் டயர்டாக இருக்கும், கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பஞ்சமி திதியில் சாமி கும்பிடும்போது ரொம்பவே மன திருப்தியாகவும் இருக்கும். என்னால் முடிஞ்சதை வந்து நெய்வேத்தியம் வச்சு படைச்சிருந்தேன். கேரட்டும் அவங்களுக்கு பிடிச்ச பானகம் வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். அப்புறம் வந்து ஒரு கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு அஞ்சாறு பேருக்கு வந்து தேங்காய் சாதம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அது ப பிரசாதமாக பண்ணி கொடுத்துருந்தேன். எல்லாருமே வாங்கி நல்லாயிருக்க சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி சண்டே வந்து பிரசாதமாக கொடுக்க அது ஒரு ஹாப்பி தான். தேய்பிறை பஞ்சமிலேருந்து உங்களால் முடிஞ்ச ஒரு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சாப்பாடோ ஒரு ஏதாவது தானம் பண்ணுங்கள், ரொம்பவே மனநிறைவாக இருக்கும். கஷ்டங்கள் நீங்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க.